PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோட நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் பி குரூஸ் நேயர்களின் அன்பிற்குரிய திரு DEVAPRIYA அவர்கள். உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா முதல் நிகழ்வா வந்து நம்மளுடைய அமைச்சர் senthil balaji அவர்கள் இருக்கார் இல்லையா? ஸோ அவரை பத்தி உச்ச நீதிமன்றத்துல சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறதா, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி தகவல்லாம் வருது. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
இல்ல, செந்தில் பாலாஜிங்கிறது நமக்கு தியாகி. திராவிட மாடல்ல அவர் ஒரு தியாகி. திராவிடியார் மாடல்ல மக்களை ஏமாற்றி ஊழல் செய்து லஞ்சம் வாங்கி வேலை வாங்கி தராம ஏமாத்தினா தன் கட்சிக்கு வந்துட்டா தியாகி, எதிர்கட்சியில இருந்தா இவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை பத்தி பேசின பேச்சு இன்னைக்குமே கூட நெட்ல. சரி, வழக்கு என்னன்னு சொன்னால், இவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இவர் டிரான்ஸ்போர்ட் அமைச்சராக இருந்தார். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் இன்ஜினியர், டிரைவர், கண்டக்டர் மற்றும் வேறு சில வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு. இவர் ரொம்ப நல்ல மனுஷருங்க. ஒன்னொன்னுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணாரு. ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 25,000 பேர்கிட்ட கிட்டத்தட்ட 900 கோடி வாங்கினதாக சொல்லப்படுகிறது. பட் இந்த வழக்கு என்னன்னு சொன்னால், சொத்து குவிப்பு வழக்குல இந்த பீரியட்ல அவருடைய சொத்துக்கள் வருமானத்துக்கு அதிகமா வந்ததுன்னு போனப்ப உங்களுக்கு அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க எம்எல்ஏவா நிக்கிறப்ப உங்களுடைய வேட்புமனு தாக்கல் பண்றப்ப உங்க பேர்ல உங்க ஒய்ஃப் பேர்ல இருக்கிற சொத்து அதுக்கு முன்னாடி 5 வருஷத்தை உங்க சம்பாத்தியம் காட்டிடுறீங்க. இந்த பீரியட்ல இவர் எக்ஸ்ட்ராவா 1.3 லட்சம், 1,34,00,000 தான் இருக்கு, ஜாஸ்தி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் ஆரம்பிச்சது. ஆனா ஏற்கனவே திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருந்த கம்ப்ளைண்ட்னால இவர் இது job for scam, I mean cash for job ஸ்கேம்ல அதுல கொண்டு போனாங்க. இப்ப இதுல என்னன்னா வெவ்வேறு இப்ப இது நான் சொன்ன மாதிரி இதுல இது என்ன பண்ணிட்டாரு, எல்லா 3 வேலைக்கும் I mean junior engineer, driver, conductor எல்லாத்தையும் ஒரே கேஸா தான் ஹேண்டில் பண்ணணும். இப்ப இடி உள்ள வரணும்னு சொன்னா ஒரே ஒரு அடிப்படை ஜுடிஷியல் கண்டிஷன் என்னன்னா, அவங்க யாரையுமே ரெய்டு பண்ண முடியாது unless there is an existing charge sheet and a predicate offence. இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ்ல வேற ஒரு வழக்கு ஐடி வரலாம், இவரை சொத்து வச்சிருக்கார் கேஷ் வச்சிருக்காருன்னா வரலாம். இடி உள்ள வரணும்னால் அவர் பேர்ல ஒரு கோர்ட் ஆஃப் லால இது சார்ஜ் ஷீட் பண்ண இது சார்ஜ் ஷீட் இருக்கணும். ஸோ இவர் பேர்ல இந்த கேஸுக்காக உள்ள வந்தாங்க. ஸோ இதுல இவர் என்ன பண்ணார், திமுக ஆட்சியில இருந்தாமே அதிமுக ஆட்சியில இருந்தப்பெல்லாம் வாய்தா வாங்கி மெதுவா போய் ஓரளவு அவங்க கேஸுக்குள்ள எல்லா டேட்டாவும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதை முடிக்கிறதுக்கு ஒரு வேலையை பண்ணார். என்ன பண்ணார்னா, யார் கம்ப்ளைண்ட் 2-3 முக்கியமான கோர்ட் கேஸ் கொடுத்ததுல ஒரு குரூப்பை மாத்திரம் எடுத்து இவர் எங்களுக்கு அவர் பணத்தை திருப்பி கொடுத்துட்டார், நாங்க வேலைக்கு பணம் கொடுத்தோம் ஆனா திருப்பி கொடுத்துட்டார், அதனால இனிமே அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் இல்லை, நாங்க முடிச்சுக்கிறோம் அப்படின்னு இவர் சொல்ல போலீஸும் அதை ஏத்துக்கிட்டதாக ஹைகோர்ட்ல கொண்டு போய் கொடுத்து அந்த கேஸை அந்த நீதிபதியும் ஏத்துக்கிட்டு முடிச்சாங்க. ஆனால் நல்ல வேளையாக ஒரு அப்பீலன்ட் இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனப்ப அது வந்து ஹானரபிள் ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியமும் முராரியும் இருந்த பெஞ்சு அந்த தீர்ப்பை பத்தி கூட தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி senthil balaji நெருங்கிய பத்திரிகையாளர் மற்றும் சகாக்களிடம் நான் அங்கு 400 கோடி செலவு பண்ணி விட்டேன், நீதிபதிகளை பிடித்து விட்டேன், ஸ்பிளிட் வெர்டிக்ட் தான் வரும், திருப்பி இன்னொரு பெஞ்சுக்கு போகும், டைம் ஆகும்லாம் சொன்னார். ஆனால் அப்படி எதுவுமே வராம அந்த தீர்ப்பு இருக்கு பாருங்க, senthil balaji பேர்ல இடி கண்டினியூ பண்ணலாம், அந்த பழைய இன்வெஸ்டிகேஷன் தொடரணும், தமிழ்நாடு டிஏவிசி மீண்டும் பண்ணணும். அந்த தீர்ப்புங்கிறது ஒரு காப்பி புக் அதாவது இந்த மாதிரி ஸ்கேம்ல யார் வந்து விக்டிம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இப்ப ஒரு வேலைக்கு நீங்க அப்ளை பண்றீங்க, உங்களுக்கு கிடைக்கிற வேலையை நான் தடுத்தா காசு கொடுத்து நீங்க ஒரு விக்டிம். ஆனா என்ன மாதிரி ஒரு 10 பேர் காசு கொடுத்து 2 பேருக்கு தான் வேலை கிடைச்சதுன்னா அந்த 8 பேரும் விக்டிம். ஏன்னா அவனும் காசு கொடுத்து ஏமாறுறான். இப்ப காசு கொடுத்ததுனால நான் கிரிமினல். ஸோ என்னை ஏமாத்த 10 பேரை ஏமாத்தின மந்திரி கிரிமினல், 10 பேருமே வந்து உங்களுக்கு விக்டிம்னு சொல்லலாம். ஏன்னா நான் வந்து நேச்சுரலா படிச்சு வாங்க வேண்டியதை இந்த மாதிரி பண்ணி ஏமாந்தேன், இல்ல பெனிஃபிட். ஸோ இதுல crime is very very serious crime. அதனால இதை விசாரிக்கணும்னு உடனே இவங்க வந்துட்டாங்க. இவருடைய வீட்டுல எல்லாம் ரெய்டு போச்சு. இவர் ரொம்ப திறமைசாலின்னா அவ்வளவு பெரிய திறமைசாலி. இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லேண்டு எங்க கரூர் பைபாஸ் ரோட்ல 3.5 ஏக்கர் லேண்டு, அந்த லேண்டு பேர்ல முன்னாடி ஓனர் 40 லட்சம் 40 கோடி ரூபாய் லோன் வாங்கியிருந்தார். ஆனா இதை இவருடைய தம்பியுடைய ஒய்ஃப் மாமியார் வெறும் 12 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாங்க. வாங்கிட்டு பொண்ணுக்கு செட்டில்மெண்ட் பண்ண அதுல இவர் ஒரு 300 கோடி ரூபாய்க்கு பெரிய வீடு கட்டிட்டு இருந்தார். அதெல்லாம் ரெய்டு பண்ணி கணக்கு எடுத்துட்டாங்க. சோ இவர் பேர்ல கேஸ் கிளியரா இருக்கு. இப்ப இந்த கேஸ்ல கிட்டத்தட்ட 450 நாளைக்கு மேல அவர் ஜெயில இருந்துட்டு பெயில்ல வந்தார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த பெயில் 450 நாள் கிட்ட கிட்ட அவர் ஏன் இருந்தார்னு சொன்னால் அதுல முக்கியமா 3 கண்டிஷன் சொன்னாங்க. நம்பர் 1, இவர் வீட்டுக்கு IT department ரெய்டுக்கு வந்தப்ப இவருடைய துணைவர்கள் அவர்களை காயப்படுத்தினார்கள். அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து அவர்களை காயப்படுத்தினார். ரெண்டாவது, இவருடைய கோ அக்யூஸ்டான இவருடைய தம்பி அசோக சக்கரவர்த்தி அவர் வந்து இன்னை வரைக்கும் அப்ஸ்காண்டிங்ல இருக்கார். சோ மூணாவது, இவர் ஒரு மந்திரியாக பதவியில் இருக்கிறார். இவர் வெளியில வந்தால் விட்னஸ் எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு, இன்ஃபுளுயன்ஷியல் பர்சன் அப்படின்னு. ஸோ இதுல முதல் ரெண்டு கண்டிஷன் மாறல, இன்னும் அந்த அசோக சக்கரவர்த்தி வெளியில வரல. அடுத்ததாக இவர் இது அரசு ஊழியர்களை அடிச்சாருங்கிறதும் மாறாது, that is record. கேஸும் நடந்துட்டு இருக்கு, அதுல கிரிமினல் கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ மூணாவது மாத்திரம் நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ரொம்ப நாளை கழிச்சு இவர் தானே போய் ரிசைன் அதை ஒரு கண்டிஷனா. ஏன்னா நீங்க ஒரு தடவை ஜாமீன் போட்டுட்டு ரிஜெக்ட் ஆச்சுன்னா ரெண்டாவது தடவை போறப்ப சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்ஸ்ங்கிற கண்டிஷன்ல நான் ரிசைன் பண்ணிட்டேன்னு போனேன். சரி, அதாவது உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னு சொன்னால், bail is a norm, jail is an exception அப்படிம்பாங்க. அப்கோர்ஸ் இது வந்து நம்ம பேப்பர்ல படிக்கிற வாசகம். அவங்களுடைய ஐடியா என்னன்னு சொன்னா லிபர்டி ஆஃப் அ பர்சன், ஒருத்தனை தேவையில்லாம ஜெயில வைக்க வேண்டாம். அதாவது அதனால என்ன சொன்னாங்கன்னா, நீ போய் அவருக்கு கொடுத்தப்பவே நீ எந்த விதமான தடையும் செய்யக்கூடாது, கேஸ் ஒழுங்கா நடக்கணும், நீ தடை பண்ணன்னு தெரிஞ்சால் உன்னை திருப்பி உள்ள வைப்போம். நாங்க ஒன்னே ஒண்ணு மந்திரி ஆகக்கூடாதுன்னு சொல்லல. இவர் வெளியில வந்தார் ரெண்டாவது நாளே மந்திரி ஆனது மாத்திரம் இல்லாம கிட்டத்தட்ட திமுகவின் மன்னர் பரம்பரையை சேர்ந்த அடுத்த மன்னர் என்று சொல்லப்படுகிற உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த துணை முதல்வர்ங்கிற போஸ்ட் கூட அப்ப கொடுக்காம இவர் வெளியில வந்தப்ப இவருக்கு பதவி ஏற்கும் போதுதான் கொடுத்தாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பர்சன் தெரியும். அது மாத்திரம் இல்ல, அந்த கேண்டிடேட் செலெக்ஷன்ஸ் 2024 எலெக்ஷன் கேண்டிடேட், ஐ மீன் அப்ப இவர் உள்ள இருந்தா கூட எந்தெந்த கேண்டிடேட் எங்க நிக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணது கொங்கு ஏரியாவுக்கு இவர் தான். உதாரணமாக அண்ணாமலைக்கு எதிராக அங்க நிக்க வச்சப்பட்டவர் கோயம்புத்தூர்காரர் கிடையாது, வெளியூர்காரர் தான். இவருக்கு மிகவும் வேண்டியவர், அதிமுகல இருந்து வந்து கட்சி மாறி இவரை போலவே கட்சி மாறினவர். சோ கட்சியில இவருக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, ஜெயில இருந்தே எல்லாத்தையும் நடத்திட்டு இருந்தார். அப்படி இருக்கிற அவர் இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு 2 மாசம் முன்னாடி போனப்பவே இப்ப இவர்கிட்ட இருந்து கொடுத்து பாதிக்கப்பட்டவர் போட்ட வழக்குல இவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸ ஒழுங்கா நடத்தல, பெயில கேன்சல் பண்ணணும்னு கேட்கிறார். அப்போ இடி அதுல நேரடியா சம்பந்தப்பட முடியாது, ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்டவர் கேஸ் போடுறார். அப்ப சுப்ரீம் கோர்ட்டே நீ உன்னோட ஒப்பீனியன் சொல்லுன்னு சொன்னால் இங்க அவருடைய பெயில் கண்டிஷன் படி மாசா மாசம் ஒரு முதல் வாரம் போய் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்து போடணும். ஒரு மந்திரி வந்தா போலீஸ் எப்படி நடந்துப்பான்னு நமக்கு தெரியும். சோ இவருடைய இன்ஃபுளுயன்ஸ் தெரியும். அதை தாண்டி இவர் ஃபர்ஸ்ட் டிஏவிசி டயத்திலேயே DVAC department of anti vigilance and corruption அவங்களுடைய என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவர் கட்சியை விட்டு போயிருந்தாங்க. இன்னொன்னு அதனால ஒழுங்கா விசாரிச்சு இவருடைய அலுவலகத்தில் இருந்த ஆபீஸ் லேப்டாப் கம்ப்யூட்டர்ல இவர் அதுல மெயில் அனுப்பிச்சிருக்கார். இவர் மந்திரியாக இருந்தவர் அந்தந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு இந்த நபருக்கு வேலை கொடு, இந்த நபருக்கு கொடுக்காதெல்லாம் அனுப்பிச்சிருந்தார். அந்த ரெக்கார்டெல்லாம் அந்த ஹார்ட் டிஸ்கை அப்படியே புடிச்சிட்டாங்க. இப்ப கீழ்கோர்ட்ல கேஸ் நடந்தப்ப இவருக்கு பெயில் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, சார் அந்த ஹார்ட் டிஸ்க் எல்லாம் அதுல இடி டைப் அடிக்கிறப்ப சி கேட்னு அடிச்சுட்டாங்க. பட் ஆக்சுவல் யூஸ் பண்ணியிருந்தது ஹெச்பி. இதெல்லாம் காட்டியிருந்தாங்க. இது கூட தப்பா சொல்லியிருக்காங்க. என்ன ப்ராப்ளம்னு சொன்னா 100க்கு 95% ஹார்ட் டிஸ்க் சி கேட்டா தான் இருக்கும். இது rarest of rare. So copy பேஸ்ட்ல அது மிஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் நீங்க அப்பீல் அப்ப பேசிக்கோங்க, இது பெயில் கோர்ட்ல தேவையில்லைன்ட்டாங்க. இப்போ இந்த கேஸ் வழக்குக்கு வர்றப்போ முதல் விட்னஸாக தமிழக அரசின் டிஎஸ்பியை கூப்பிட்டு, ஏன்னா இதெல்லாம் கலெக்ஷன் பண்ணது இடி இல்ல, கலெக்ஷன் பண்ணது தமிழக போலீஸ். அந்த டிஎஸ்பியை கூப்பிட்டு விசாரணை கூப்பிட்டா முதல் வாரம் அவர் வரல. கேட்டால் முதல் ஹியரிங்க்கு அவர் என்ன பண்ணிட்டார், எனக்கு உடம்பு சரியில்லை, என்னன்னு கேட்டா ஹை பிபின்னு ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்குறார், வரல. ரெண்டாவது வாரம் வரல, அப்பயும் அதே சொல்றார். மூணாவது வாரம் ஜட்ஜி கேட்கிறார், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட்ல இவர் பெயில் கேட்டப்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒண்ணு, அவருடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை படிச்சுட்டு இந்த ரிப்போர்ட்ல எல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ ஜெயில இருக்கலாம், நாங்க செக் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஐபிபிங்கிறது ஒண்ணும் கிடையாது, ஆனா இதை வேணும்னே அவாய்ட் பண்றாங்க, என்ன நீங்க ஏன் இப்படி அலோ பண்றீங்கன்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கேட்டா, சார் அவர் போனை எடுக்க மாட்டேங்கிறாருங்கிற கவர்மெண்ட் வக்கீல் கீழ் கோர்ட்ல டிஎஸ்பி வரல, அவரை டிரான்ஸ்பர் வேற பண்ணியிருக்காங்க டிபார்ட்மெண்ட்ல. சோ தெளிவாக அரசாங்க விட்னஸ இது பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸ எப்படி எல்லாம் ட்விஸ்ட் பண்ணலாம், நான் சொன்னேன் 25,000 பேருக்கு இவர் பணம் கொடுத்துருக்காரு. சோ இவருடைய கேஸ்ல 2000 பேரை சாட்சியா போட்டிருக்காங்க, அக்யூஸ்டா 700 பேரை போட்டிருக்காங்க. அதுல 212 பேர் கவர்மெண்ட் எம்ப்ளாய். நேத்திக்கு கோர்ட்ல வந்தப்ப such a serious crime, I mean அதாவது நீதிபதிகள், அதாவது நீங்க இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்கீங்களான்னு தெரியல, கோர்ட் என்ன பண்ணும்னா அவருடைய வழக்கறிஞரை அவர் தான் அந்த பர்சன் கேட்கும். Do you expect, I mean that court would like you to continue, let you tell me, let Senthil Balaji tell me, after being accused in such a serious crime, do you want to continue or do you want us to take action அப்படின்னு கேட்டாங்க. இத வந்து இதுல இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். இவர் சார்பாக ஆஜரான வக்கீல் முகுல் ரோத்தகி, அவர் ஒரு நாளைக்கு அப்பியர் ஆகணும்னா ஒரு நிமிஷம் அப்பியர் ஆனாலும் சரி, ஒரு மணி நேரம் அப்பியர் ஆனாலும் சரி, அதுக்கு மேல சுப்ரீம் கோர்ட்லாம் ரொம்ப ஆர்கியூ பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு 40 கேஸ் அந்த 7 மணி நேரத்துல அப்பியர் பண்ணணும். சோ ஒரு தடவை அப்பியர் ஆனா ஒரு 50 லட்சம். இவர் சார்பாக அப்பியர் ஆனது முகுல் ரோத்தகி. இவர் தமிழக அரசின் சார்பாக அப்பியர் ஆனது அபிஷேக் மனு சிங்வி. அவர் தனியாக வந்தால் 40ல இருந்து 50 லட்சம், அரசுக்கு வந்தா 25 லட்சத்துக்கு குறையாம வரமாட்டார். இப்ப ஜட்ஜஸ் இவரை கேட்ட உடனே, அதாவது what do you really want to continue after this and do you want us to take action கேட்டால், இதுக்கு பதில் அபிஷேக் மனு சிங்வி சொல்றார், அவர் தமிழக அரசின் தரப்பு, this is an Hobson choice, அதாவது வேற வழியே இல்லாத மாதிரி என்ன மாட்டி விடுறீங்கிறார். இவர் வந்து தமிழக அரசின் சார்பாக இருந்தால் லஞ்ச ஊழல் செஞ்சு அந்த மந்திரியை உள்ள தள்ளணும் தான் பேசணும். அவருடைய வக்கீல் சொல்லாததை இவர் சொன்னதாக பத்திரிகை செய்தி சொல்லுது. சோ இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இல்லைன்னு முகுல் ரோஹத்கிக்கு புரிஞ்சு போச்சு. உடனே என்ன sir let me consult with my client and come back அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 20 நாள் டைம் கொடுத்து 4ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு திருப்பி வரணும். இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜ்ல பார்த்தால் குறைஞ்சபட்சம் 4ஆம் தேதி அவர் ரிசைன் பண்ணிட்டார், அல்லது ஒரு 2 நாள் ஒரு நாள் முன்னாடின்னு வரணும். இல்ல நேர்மையானவர்கள் அறமுள்ளவர்கள்னா இத்தனை நேரத்துக்கு பண்ணியிருக்கணும். ஆனா அவர்கள் திராவிடியார்கள். ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டார், ஜெயிலுக்கு போனதை தியாகம்ட்டார். எதுக்கு 1000 பேர்கிட்ட இருந்து 25,000 பேர்கிட்ட நீ எனக்கு 40,000 ரூபாய் கொடுத்தா உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதுல 500 பேர் கூட வேலை வாங்கி தராம 20,000 பேரை ஏமாத்திட்டாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் பேச்சிலேயே யாரோ அந்த ஊரை சேர்ந்தவர் திருப்பி பணம் கேட்டார்னோ ஏதோ கேட்டதுல அவரை ஊர்ல இருந்தே காணும், முடிச்சிட்டாங்களான்னு தெரியல அப்படின்னு கூட ஸ்டாலின் அவர்களே பேசியிருப்பார். இப்படி இருக்கிறப்ப அடுத்த மாதம் 4ஆம் தேதி தான் அடுத்த ஹியரிங். பட் கோர்ட்டு கொடுத்திருக்கிற வாய்ப்பு அவரை வந்து நீங்க கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்க, நாங்க ஸ்டெப் எடுக்கிறோம்னு இருக்காங்க. இந்த நிலையில நேத்திக்கு முடிஞ்சிச்சு.
இல்ல, இவ்வளவு தூரம் வந்து நிலைமை இவ்வளோ அளவுக்கு போறது, கோர்ட்டும் இவ்வளவு தூரம் சொல்றது, ஆனாலும் திமுக ஏன் வந்து செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தராங்க? இதுக்கு மேலேயும் கட்சி பேர் கெட்டு போயிடாதா? மக்கள் மத்தியில ஒன்னும் இதாகாதா?
சார் நீங்க தான் கேட்டீங்க திமுகன்னு சொல்லிட்டீங்க. திமுகக்கு தெளிவா என்ன வழிகாட்டி இருக்கு சார்? ஒன்னே ஒண்ணு, 3 எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது ஊழல். ஊழல் செஞ்சு என் சொத்து சேர்க்கணும், ரெண்டாவது கட்சிக்கு சொத்து. இது ரெண்டும் சேர்ந்து போச்சுன்னா எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கணும்னு தெரியும். ஓட்டுக்கு துட்டு. சோ இந்த ஓட்டு, துட்டு, ஊழல், சொத்து, இது இந்த 4 வார்த்தைகளை அவர்களால் விட முடியாது. சோ பணம் கொடுத்தா ஜெயிச்சிடலாம். இப்ப ஈரோடு கிழக்கு தொகுதியில குறைந்தபட்சம் ஒரு ஓட்டுக்கு 5000 ஆகவும் ஹைலி ரிஸ்கி பிளேசஸ்ன்னு தெரிஞ்சதை 8000 ரூபாய்க்கும் வரைக்கும் வந்ததாக பத்திரிகை செய்திகள் சொல்கிறது. சோ துட்டு கொடுத்தா ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஈரோடு கிழக்குல ஜெயிச்ச உடனே அப்படி குதிக்கிறாங்க. இத ஒரு சின்ன கண்ணோட்டத்தோட பார்க்கணும்னா 2010ல இதே மாதிரி திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது பெண்ணாகரம் அப்படிங்கிற தொகுதியில இதே மாதிரி பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. 2011 தேர்தலில் தோத்திருக்காங்க. இது வரைக்கும் திமுக 1971க்கு பிறகு எந்த ஒரு தேர்தலை அரசும் இரண்டாவது முறை வந்ததில்லை. 5 வருஷம் ஆட்சின்னா அவங்கள தூக்கி எறிஞ்சிருவாங்க. எப்பெல்லாம் திருப்பி திமுக ஜெயிச்சிருக்குன்னு பார்த்தால் அதிமுக ரொம்பவும் வீக்காக இருந்து அது அதன் பெயர் ரொம்பவும் கெட்டு போன நிலைமையில மட்டும்தான் அது தோற்கடிக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆர் இருந்தவரை ஒரு முறை கூட இவர்களால் ஜெயிக்க முடியல. ஜெயலலிதா 2 முறை, முதல் முறை ரஜினிகாந்துடைய ஆதரவுடன் ரஜினி ஆசி பெற்ற வேட்பாளர்னு கூட்டணியை போட்டு ஜெயிச்சாங்க. இது அதனால இப்ப இவர், அதாவது இவங்களுக்கு எனக்கு போன எலெக்ஷனுக்கு முன்னாடி 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடியே நான் திமுகல ஒரு மேல்மட்ட தலைவரை சந்திச்சேன். அவர் என்ன சொன்னார்னா, நாங்க சென்னை பகுதியில 90 சீட் இருக்கு, சென்னை டு நார்த் விழுப்புரம் வரைக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு விழுப்புரத்துக்கு அந்த பக்கம் கள்ளக்குறிச்சியில இருந்து சேலம், தர்மபுரி, கோயம்புத்தூர் போனீங்கன்னா ஒரு 90 சீட் இருக்கு. இதுல ரெண்டு பேரும் 85 சீட்டு, 80ல இருந்து 85 சீட் அங்க அதிமுக ஜெயிக்கும், இங்க நாங்க ஜெயிப்போம். சோ மிச்சம் இன்னொரு 90 சீட்டு, 85 90 சீட்டு திருச்சியில இருந்து மதுரை டு கன்னியாகுமரி அந்த பெல்ட்ல இருக்கு. அந்த பெல்ட்ல நாங்க 40-50 சீட்டு ஜெயிக்கணும், அது நடந்தா போறோம். அத நாங்க அதுல எங்களுக்கு உதவி பண்றதுக்காக சில டெக்னிக்ஸ் வச்சிருக்கோம். நாங்க அதுல செஞ்ச சில டெக்னிக்ஸ், ஜெயலலிதா 2016 என்ன பண்ணாங்கன்னா, தன்னை எதிர்த்து முதல்ல PMKவே நிக்க வச்சாங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு. அது ஓட்டை பிரிக்கிறதுக்கு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் தலைமையில மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு திருமாவளவன் 2 கம்யூனிஸ்ட் கொண்டு வந்தாங்க. இதுக்கு ஈக்குவலண்டா திமுக 2021 என்ன பண்ணாங்கன்னா, கமலஹாசன் என்பவரை கூப்பிட்டு டெல்லியில இருந்து சோனியா காந்தி 200 கோடி ரூபாய் அகமது பட்டேல் மூலமாக அனுப்பி நீங்கள் ஒரு கூட்டணி வைக்கணும் வச்சுக்கலாம். ஆனால் திமுகவின் சார்பாக 2019 உதயசூரியனில் வெற்றி பெற்ற பாரிவேந்தர் என்ற பச்சமுத்து SRM owner அவர் போய் கூட்டணியில வச்சுக்கிட்டு கமலஹாசன் கூட்டல நின்று அவங்க கிட்டத்தட்ட ஒரு 8% ஓட்டு வாங்கினாங்க. ஆனா மதுரை பெல்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் இவங்க எடுத்த ஓட்டு எடுத்திருந்தாலே பெரும்பாலான சீட்ல திமுக தோத்திருக்கும். பட் ரொம்ப ஈஸியா பார்த்தா டிடிவி தினகரன் வாங்கின ஓட்டு கிட்டத்தட்ட 16 தொகுதிகளில் அது அதிமுக வந்திருந்தாலே அதிமுக ஜாஸ்தி சீட் ஜெயிச்சிருக்கும். சோ இப்படி ஓட்டு ஸ்பிளிட்னாலதான் டிஎம்கே போன தடவை ஜெயிச்சு. அதுக்கப்புறமா இன்னைக்கு அப்ப அட்லீஸ்ட் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவோட இருந்தார், இப்ப ஓபிஎஸும் இல்லை. அதனால நாம அந்த பெல்ட்டை நம்ம ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. கோயம்புத்தூர் சைட்ல நீங்க ஏன் செந்தில் பாலாஜிக்கு முக்கியத்துவம்னு சொன்னால், கோயம்புத்தூர்ல இபிஎஸ், தங்கமணி, வேலுமணி எல்லாருமே உங்களுக்கு பெருமளவில் கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அண்ணாமலை அவர்கள் கேஸ்ட் நியூட்ரல் லீடராக வளர்ந்தாலும் அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ அவங்களை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு இவர் ஒரு கொங்கு வேளாளர்னு கொண்டு போறாங்க. நிச்சயமாக அது பெரிய பெரிய அளவுல எடுபடும் சொல்ல முடியாது. எம்பி எலெக்ஷன் வேற, எம்எல்ஏ எலெக்ஷன் வேற. அதை தாண்டி இன்னைக்கு ஒரு ஒரு செய்திகளும் ஒரு முழுமையாக ஒரு இது அடிச்சுட்டு போச்சு டேம் கட்டி 2 மாசத்துல. அதுக்கப்புறமாக யார் அந்த சார் அண்ணா நகர் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அதை தாண்டி ஒரு இதுல அதுக்கு பேர் என்ன சொல்றது, நமக்கு ஒரு கல் குவாரி, அதுவும் இப்ப குவாரின்னு சொன்னாலே நமக்கு senthil balaji தான் வரும். நாங்கள் 11 மணிக்கு பதவி ஏற்றால் 11:05க்கு நீங்க வண்டி எடுத்துட்டு வந்து குவாரி பண்ணலாம்னார். அப்படி இவர்கள் குவாரி பண்ணதுல 300 கோடி ரூபாய்க்கு குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக எடுத்திருக்கிறார்கள் என்று தெளிவாக ஆதாரத்தோடு சொன்னவரை லாரி வச்சு அடிச்சு கொன்னு இருக்காங்க. அந்த கேஸ்ல ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் நாங்க. அதன் பிறகு ECRல நடந்த கார் சேஸ், அண்ணன் உதயநிதி அவர்கள் ஃபார்முலா 1 ரேஸ்ன்னு சொல்லிட்டு 250 கோடிக்கு மவுண்ட் ரோட சுத்தி கார் ரேஸ் நடத்துனாங்களோ இல்லையோ, திமுக காரங்க பொம்பளைங்க பின்னாடி கார் ரேஸ் ஓட்டி மிரட்டிட்டு இருக்காங்க. யார் அந்த காரு, யார் அந்த கார் சேசர் அப்படின்லாம் போயிட்டு இருக்கு. மக்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா தினம் தினம் பாலியல் கேஸ்கள் வருகிறது. AGDP, additional director general of police, அவங்க தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், இப்ப TNPSCன்னு சொன்னீங்கன்னா நம்ம கிளரிக்கல் இந்த மாதிரி ஜாபை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. சீருடை என்றால் போலீஸ் மற்றும் ஃபயர் சர்வீஸ். அதுல 641 SI தேர்வுல இவங்க எதை பின்பற்றல, SC ST BC reservation படி சரியாக ஃபில்லப் பண்ணல அப்படின்னு கேஸ் வந்துருச்சு. அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவராக இருந்தவர் ஆமாம், ஐ மீன் இவங்க பாஷையில சமூக நீதி ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி அபிடவிட் கொடுத்துட்டாங்க. அப்ப கோர்ட் என்ன, ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, அப்ப கரெக்டா ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ரிவைஸ்டு லிஸ்ட் கொடுங்கன்றாங்க. அவங்க ரிவைஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு கொடுக்க போன அன்னைக்கு, ஐ மீன் அந்த கல்பனா நாயக் என்ற அந்த அடிஷனல் டிஜிபின்னு சொன்னால் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், அடிஷனல்னா அவங்களும் குவாலிஃபைடு டிஜிபி, பட் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் தான் இருக்கலாங்கிறதுனால அடிஷனல்ங்கிற வார்த்தையை போட்டு வேறு ஒரு ஈக்குவலன் துறைக்கு கொடுப்பாங்க. சோ போலீஸ்ல நம்பர் 1க்கு சமமானவர் கல்பனா நாயக். அவர் ஆபீஸுக்கு அன்னைக்கு போறாரு. அவங்க போய் ஆபீஸ் கேம்பஸ்குள்ள நுழைஞ்சு தன்னுடைய ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி போன் வருது, இன்னைக்கு ஆபீஸ் வராங்க, உங்க ரூமுக்குள்ள ஃபயர் நடக்குதுன்னு. அங்க இல்ல இல்ல நான் வந்துட்டேன்னு உள்ளுக்குள்ள போனா கரெக்டா அவங்க டேபிள் கம்ப்யூட்டர் எல்லாமே எரிஞ்சிருக்கு. அவர் நிச்சயமாக இது தன்னுடைய உயிரை நோக்கி அந்த 641 எஸ்ஐகளில் செய்யப்பட்ட ஊழல் அல்லது ரிவைஸ் லிஸ்டை தடுக்கிறதுக்கு தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அவங்க ரைட்டிங்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. ஆபீஸ் எரிஞ்சு போனதுனால 2 நாள் ஆபீஸ்க்கு போல. ஆனால் இதே பீரியட்ல ஹைகோர்ட்ல ரிவைஸ் லிஸ்ட் கொடுக்குறாங்க, அது இவங்க அப்ரூவ் பண்ணது இல்லை. அப்ப இந்த ஃபயர் என்பது வேண்டுமென்றே நடந்ததா என்னங்கிறது பெரிய பிரச்சனை இது.
திட்டமிட்ட மாதிரி தெரியறது.
ஏன்னா அது அந்த அந்த எஸ்பெஷலி அந்த லிஸ்ட் கொடுத்ததுதான், இல்லைன்னா ஒரு ஃபயர்னு கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ஆனா இவங்கிட்ட காட்டாமலேயே அந்த லிஸ்ட் கொடுத்ததுனால, ஏதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் மீது இப்ப பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு ஒரு இன்னொரு போலீஸ் அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இங்க போலீஸ் ஐ மீன் இது இன்ஜினியரிங் கல்லூரி மாணவி முதல் குடும்ப தலைவி முதல் பள்ளி மாணவிகள் தொடர்ந்து இது போலீஸ் AGDP வரைக்கும் யாருக்குமே இது இல்லை. இப்படி இருக்கிறப்ப இந்த நிலைமை போகுது. இப்ப செந்தில் பாலாஜிக்கு என்ன ஆகும்னு சொன்னால், senthil balaji 4ஆம் தேதிக்குள்ள ரிசைன் பண்ண வேண்டியிருக்கும். இதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், senthil balaji கேஸ்ல கண்டிஷன்ல இதை போடல, அவர் மந்திரி ஆக முடியாதுன்னு. ஆனா அதுக்கப்புறமாக இவருக்கு கொடுத்தாங்க. அதுக்கு பேர் என்ன, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் கொடுக்குறப்ப நீ எந்த ஃபைலையும் பார்க்க கூடாது, முதலமைச்சராக எந்த ஒரு ஃபைல்லையும் சைன் பண்ணக்கூடாது, that means he cannot attend office, அந்த கண்டிஷனை போட்டாங்க. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த இன்னொருவருக்கு எந்த பதவியும் ஏற்கக்கூடாதுன்னு கொடுத்துட்டாங்க. இவருக்கு அது கொடுக்கப்படலை. சோ இது வந்து ஒரு மிஸ்டு கேஸா பாக்குறாங்க. இது இவருக்கு அப்புறமாக இதே மாதிரி இன்னொரு கேஸ் வெஸ்ட் பெங்கால்ல திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் 25,000 டீச்சர்ஸ துட்டுக்காக பண்ணியிருந்தாங்க. அந்த பார்த்தா முகர்ஜி என்ற அந்த அமைச்சர் 2 வருஷத்துக்கு மேல ஜெயில தான் இருக்காரு. அவருக்கு டிசம்பர் நீங்க பிப்ரவரி 1 வரைக்கும் நாங்க கொடுக்க மாட்டோம் ஃபார் சச் a serious crime, நீ ஹைகோர்ட்ல கேளு, இல்லாட்டி கொடுக்குறோம் நாங்க. இன்னி வரைக்கும் டிசம்பர் 1 ஆயிடுச்சு, பட் 14 தேதி கூட ஆகி இன்னும் கொடுக்கல. எனவே இது மாதிரி சீரியஸ் கேஸ்ல மிக நிச்சயமாக ஹைகோர்ட் இது பண்ணலாம். அதை தாண்டி இன்னொன்னு, இவர் மேல நான் சொன்னேன் 3 போஸ்டிங்க்கு உள்ள கேஸ் நடக்குது. இப்ப 3ல ஜூனியர் இன்ஜினியர் மாத்திரம் வச்சு கேஸை நடத்தினால் அதுல அந்த 1.34 கோடி எளிதாக மேட்ச் ஆயிடும். ஆனா இந்த 3 கேஸையும் கிளப் பண்ணா 2000 விட்னஸ், 2700 விட்னஸ விசாரிக்கணும்னு சொன்னா ஒரு நாளைக்கு 4 விட்னஸ் விசாரிச்சா கூட வருஷத்துக்கு 200 நாள் கூட கோர்ட்ஸ் நடக்காது. அப்ப 200 × 4 800, மினிமம் 3 இது வருஷம் விசாரணை மாத்திரம் வரும். திருப்பி குறுக்கு விசாரணைனா கேஸ் முடியவே முடியாது. இது திட்டமிட்டு செய்யப்படுகிறது. இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நேத்த தான் கேட்டிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, நீங்கள் சாட்சிகளாக சேர்த்துள்ளவர்களில் 212 பேர் ஆல்ரெடி அரசு பணியில சேர்ந்திருக்காங்க. இப்ப அவங்க பணம் கொடுத்து சேர்ந்தாங்களா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா இந்த நான் சொன்ன வெஸ்ட் பெங்கால் கேஸ்ல அந்த 25,000 பேரும் லஞ்சம் கொடுத்து சேர்ந்ததுனால அந்த போஸ்ட் is null and வாய்ட்னு அந்த அப்பாயின்மெண்ட்டையே கேன்சல் பண்ணி ஹைகோர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கணும்னு சொல்லி ஸ்டே கொடுத்துருக்காங்க. சோ இந்த இங்க வந்து அந்த போஸ்ட் கேன்சலேஷன் பத்தியே யாரும் பேசல. இது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப டிஎன்பிஎஸ்சி ஐ மீன் இந்த இது சீருடை பணியாளர்கள் இப்ப இதுலையும் திருப்பி ஃப்ராடுன்னு பாக்குறோம். எனவே இது எல்லாமே மிக சீரியஸாக போகும். இதை தாண்டி பொன்முடிய அடுத்த கேஸ்ல இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஐ மீன் ஆனந்த் வெங்கடேஷ் ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து தினசரி இந்த கேஸை நடத்தி அவருடைய ரெண்டாவது கேஸ், ஏற்கனவே முதல் கேஸ்ல தான் அவருக்கு தண்டனை கிடைச்சு அது ஸ்டேல இருக்கு. இது வந்து ஜெயச்சந்திரன் அவர்கள் ரிவர்ஸ் பண்ணது. சோ அந்த கேஸ இப்ப வந்து நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. அது நடந்தால் 10 நாட்கள் கூட அந்த கேஸ்ல அது நடந்தால், நான் ரிப்பீட் பண்ணிடுறேன், ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினால் உங்களுக்கு பிழைக்கலாம். இல்லைன்னா கேஸ் நடந்த ஹைகோர்ட்ல மொத்த கேஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. கீழ் கோர்ட்ல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு எந்த அடிப்படை, அந்த அடிப்படை சரியா தப்பா. ஏன்னா ஜெயச்சந்திரன் 2006-11 காலகட்ட கேஸ்ல இவருக்கு கீழ்கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, இவர் நான் வந்து அக்ரிகல்ச்சர் ஒய்ஃபுக்கு அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்ததுன்னாங்க. ஆனால் அவருடைய இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ல அது இல்ல. கேஸ் வந்ததுக்கு பிறகு சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தின வருஷங்களும் அந்த இன்கம் வரல, அதுக்கப்புறமும் வரல. சோ இது இதற்காக ஃபேப்ரிகேட் பண்ணதுன்னு சொல்லிட்டு பல சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸை கொடுத்திருக்காங்க. இது ஏற்கனவே இந்த கேஸ்ல அந்த ஜட்மெண்ட் செல்லாதுன்னு ரிவர்ஸ் பண்ணதுனால பொன்முடி அவர்கள் வழக்கு நடந்தால் ஏப்ரல் மாதம் அவருக்கும் ஜெயிலுக்கு போகலாம். மணல் கடத்தல் வழக்கில் இன்னும் சீரியஸா போயிட்டு இருக்கு. இது மாதிரி கிட்டத்தட்ட 11 அமைச்சர்கள் மீது வழக்கு நடக்கிறது. நமக்கு தெரியும், மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா ஒரு டார்கெட்டை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலங்கள்னு எடுத்துக்கிட்டால் உத்தரப்பிரதேசத்திற்கு பிறகு மிகப்பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா. அதை வென்று விட்டார்கள். அங்கே அவர்களை எதிர்த்த சரத்பவார் மற்றும் இவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியும் உங்களுக்கு, உத்தவ் தாக்கரே. அதற்கு அடுத்த பெரிய ஸ்டேட் வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல ஏற்கனவே செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுல செகண்டாக கூட பிஜேபி இல்லை. எனவே அதற்கு நேர்மையான வழியில் இவர்களுடைய வழக்கில், எனக்கு இடியோ ஐடியோ உள்ள வந்தா உங்ககிட்ட காசு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. பொன்முடி கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் 10 லட்சம் டாலர்ல ஒரு கம்பெனியை வாங்கியிருக்கார். 45 லட்சம் ரூபா ஒர்த்து, ஐ மீன் 1 லட்சம் டாலர்ல 45 லட்சத்துக்கு இன்னைக்கு அதை 200 கோடி ரூபாய்க்கு வித்திருக்கார். அப்ப வெறும் 45 லட்சம் தான் அன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணாரா, வேறு பிளாக்ல போச்சா இந்த டிரான்சாக்சன்? இப்படி ஒன்னொன்னே அவங்க வீட்லயே கேஷ் பிடிச்சிருக்காங்க, ஃபாரின் கரன்சி பிடிச்சிருக்காங்க, இது எல்லாத்தையும் போட்டுட்டு இருக்காங்க. 11 அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போறது நிச்சயம். இதை தாண்டி போன வாரம் இன்ட்ரெஸ்டிங்கா இன்னொன்னு நடந்தது. சுப்ரீம் கோர்ட் இன்னொரு கேஸ்ல இப்ப ஒருவர் கன்விக்ட் பண்ணப்பட்டால், இப்ப என்ன ரூல்னு சொன்னால், அவர் 2 வருடத்துக்கு மேல கன்விக்ட் பண்ணப்பட்டா அந்த ஜெயில இருக்கிற பீரியட் பிளஸ் 6 வருஷத்துக்கு அவரால் போட்டி போட முடியாது. உதாரணமாக சசிகலா வெளியில வந்து இப்ப 5 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆனா 2024 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. 2026லயும் நிக்க முடியாது, 27க்கு அப்புறம் தான் வரலாம். இப்ப லாலு பிரசாத் யாதவ் நிக்கல இது வரைக்கும், அவரால் முடியாது. இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்டிருக்குன்னா, நீங்க கிரிமினல்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அப்படி கன்விக்ட் பண்ணப்பட்டால் லைஃப் டேர்முக்கு பேன் பண்ணலாமான்னு ஒரு கேள்வியை மத்திய அரசை கேட்டிருக்கு. அப்ப இன்னும் 11 அமைச்சர்கள்னா என்ன நிலைமை இருக்கும்னு தெரியல. எனவே இது திமுகவை சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. ஊழல் அமைச்சர்கள் இனிமேல் தப்பிக்க முடியாது, அதுதான் நிலைமை.
ரொம்ப சந்தோஷம் சார். நல்ல விரிவான விளக்கமான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. நேயர்களுக்கும் நிறைய தகவல்கள் இன்னைக்கு சென்று சேர்ந்திருக்கும். இவ்வளவு நேரம் பொறுமையா பல தகவல்களுக்கு பதில் சொன்ன DEVAPRIYA அவர்களுக்கு பி குருஸ் நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.